இவ்வாறு இருக்க ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி இன்றைய தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்பு ஒன்றை தருகிறது. அது குறித்து நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு இப்படி இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் ஆதாரங்களை மறைத்த பாதுகாப்பு பிரதானி, சாட்சியங்களை மாற்றுவதில் பாதுகாப்பு பிரதானியின் அதிகாரிகளும் உடந்தை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் முக்கிய சாட்சியங்கள் பலவற்றை மறைப்பதில் ஈடுபட்ட பாதுகாப்பு பிரிவின் பிரதானி தொடர்பில் விரிவான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தாக்குதல் குறித்த முக்கிய ஆதாரங்கள் மறைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுவது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தீவிர விசாரணைகள் நடத்தி வருகிறார்கள். எனவே இந்த விடயத்தில் குறிப்பிட்ட பாதுகாப்பு பிரதானி ஆதாரங்களை மறைக்கும் பணியில் ஈடுபட்டதாகவும் அவரின் தலைமையில் பணியாற்றிய அதிகாரிகள் சாட்சியங்களை மாற்றுவதில் உதவியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட பின்னர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரதானி விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்படவிருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதியன்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் 257 பேர் பலியானதோடு 500க்கும் அதிகமானோர் காயமடைந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பல பிரிவுகள் மூலம் நடத்தப்பட்டன. கடந்த காலங்களில் விசாரணையை தடுத்ததாக பல குற்றச்சாட்டு எழுந்தன. 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இது குறித்து விசாரணை ஈடுபட்டிருந்த பலர் குற்றப்புலனாய்வு பிரிவில் இருந்து நாடு முழுவதும் உள்ள பிற போலீஸ் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டனர். அதன் பிறகு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட அதிகாரி ஷானி அபேசேகர் கைது செய்யப்பட்டார். தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக செயற்படும் ஷானி அபேசேகர் மீண்டும் இந்த விசாரணைகளை பொறுப்பேற்று நடத்தி வருகிறார் என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்கின்ற தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய தினக்குரல் பத்திரிகை ஒரு செய்தி ஒன்று தருகிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய முதற் பக்க செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ராணுவ அதிகாரிகள் சிலர் கைதாவார்கள், ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக டெய்லி மிரர் பத்திரிகை இதற்கான தலைப்பை ஏற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அமெரிக்காவில் உள்ள இலங்கை சமூகத்துடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக தற்போதைய நிர்வாகம் குறைபாடுள்ள மற்றும் முழுமையற்ற விசாரணையை பெற்றுள்ளது என்றும் இது உண்மையை வெளிக்கொணர புதிய விசாரணைகளை தொடங்க வேண்டி இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எனவே தாக்குதல்களுக்கு உண்மையிலேயே பொறுப்பானவர்களை அடையாளம் காண்பதில் விசாரணைகளில் கவனம் செலுத்தப்படுகிறது என்றும் தெரிவித்திருக்கின்றார். நீதி தாமதமாகி வருவதற்கு அரசியல் ஒரு முக்கிய காரணமாகும்.
குண்டுவெடிப்பில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் தாக்குதலுக்கு பிறகு விரைவில் ஆட்சிக்கு வந்தார்கள். எனவே அவர்களில் சிலர் உயர் பதவிகளை வகித்தார்கள். இதுபோன்ற சூழ்ச்சியில் முறையான விசாரணை தொடரும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? சாட்சியங்கள் அளிக்கப்பட்டன, மறைக்கப்பட்டன அல்லது அசல் விசாரணைகளை தவறாக வழிநடத்தும் வகையில் கையாளப்பட்டன என்றும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த பின்னடைவுகள் இருந்த போதிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களம், அதாவது சிஐடி மீது அவர் நம்பிக்கை தெரிவித்தார். எனவே சிஐடி அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதில் உள்ள நாசவேலைகள் வெளிப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது நேற்று நடந்த ஒரு சம்பவம் அல்ல, இது சிக்கலான மற்றும் சமரசம் செய்யப்பட்ட சூழ்நிலையில் நாம் பெற்ற ஒன்று. ஆனால் சிஐடி திறமையானது என்று நான் நம்புகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பல முன்னாள் இராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்படவிருக்கிறார்கள். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றன என்றும் ஜனாதிபதி தெரிவித்த கருத்தை டெய்லி மிரர் பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. எனவே அதனை மேற்கோள் காட்டி இன்றைய தினக்குரல் பத்திரிகை செய்திக்கு தலைப்பட்டிருக்கின்ற முன்னாள் அதிகாரிகள் பலர் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி கைது செய்யப்படலாம் என்பதுதான் அந்த செய்தியாக இன்று தினம் பத்திரிகைகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.